பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
நேற்றைக்கு ஒரு ஊடகத்தில் தலைவர் திருமாவளவனுடைய பேட்டியை பார்க்கும் பொழுது, என்னை துணை முதலமைச்சர் சொல்லக்கூடியவங்களாம் என்னை கொச்சப்படுத்தக்கூடியவர்கள், 2031 முதலமைச்சர் வேட்பாளரை நான் தான் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
யாருக்கு?
யாருக்கோ? விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேர் ஆட்சியை பிடிச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஆனால் மக்களுடைய பிரச்சனை தீர்ந்துச்சா அப்படின்னா காமராஜருக்கு பிறகு பெருசாக தீர்ந்துச்சுன்னு நம்ம ஓப்பனை சொல்ல முடியாது.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கர்ம வீரர் காமராஜர் காலத்தில் தமிழ்நாடு வந்து கல்விக்கு சிறப்பாக இருந்தது. சாதி வெறியர்களையும் அடிச்சு நொறுக்குனார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அப்படியா?
அந்த வரலாறுலாம் உங்களை மாதிரி தம்பிகளுக்கெல்லாம் தெரியாது. அந்த காலகட்டத்தில் முதுகுளத்தூர் கலவரம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அப்போ யாரு போலீஸ் மினிஸ்டர் கக்கன்.
ஆமா.
சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
அறநிலைத்துறை அமைச்சர்லாம் யாருன்னு அந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வரலாற்றில் பல விஷயங்கள் நடந்து முடிந்த ஒரு வரலாறு.
பரமசிவன்
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை.
அதுக்கு அடுத்த பிறகு யார் இந்த தமிழகத்தை ஆண்டார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். இன்னும் அப்படியே தான் இருக்குது.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
பெரிய மாற்றங்களோ வாய் சவுடால் நிறையா விடுவாங்க பல பேர். ஆனால் எந்த வகையான மாற்றங்களும் இந்த பூமியில் நடக்கலை. அது குறிப்பாக தமிழ் பூமியில். அப்போ இதுக்கெல்லாம் என்ன ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தா ஐயா காமராஜர் ஆட்சி மீண்டும் வர வேண்டும். ஆனால் காமராஜர் ஐயா இப்போ இல்லை.
இவெல்லாம் பேசுற பேச்சா இது? பேச்சுல ஒரு நியாய தர்மம் வேண்டாம்.
அந்த கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடக்கூடிய கட்சிகள் எந்த லட்சணத்தில் இருக்கின்றது மக்களுக்கு தெரியும்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இப்போ பாரு எவ்வளவு பிரச்சனைங்க, எங்க திரும்பி பார்த்தாலும் நம்ம சொல்லப்போனா தமிழ்நாடு வந்து மற்ற சமூகத்திற்கு, இன்னும் சொல்லப்போனா தலித் அல்லாத மக்களுக்கு சிறப்பா இருக்கு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
சும்மா அதுக்கு நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. நம்ம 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 முதல்வர் தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி வந்து தலித் அல்லாத மக்களுக்கு, பொதுவான மக்களுக்கு சிறப்பான ஆட்சி. பெண்
செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
பெண்களுக்கு சிறப்பாக செயல்படுகிறார், இளைஞர்களுக்கு சிறப்பாக செயல்படுகிறார், மாணவர்களுக்கு சிறப்பாக செயல்படுகிறார், விவசாயிகளுக்கு சிறப்பாக செயல்படுகிறார். அதெல்லாம் நம்ம பாராட்டுவோம்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஆனா தலித்துகளுக்கு அவரால் பண்ண முடியல. அவரே விருப்பப்பட்டு செஞ்சாலும் கூட அவர் கீழே இருக்கிற சாதி வெறி பிடிச்ச அமைச்சர்கள்,
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
சாதி வெறி பிடிச்ச அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, அவங்க பூரா வந்து நமக்கு தான் வந்து பண்றாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எங்களுக்கு வந்து ஒரே குறி தலித்துகளுக்கு ஒரு எதிர்ப்பாக செயல்படுறது தான் மேல இருந்து கீழே வரைக்கும் இருக்குது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அது ஒரு பேசுற மாதிரி ஆகிப்போச்சு. ஊருக்குள்ள தனியாக சேரி இருக்கிறது, சேரி பயிரில் வெட்டுறது, சேரி மக்களை தீய வச்சு எரிக்கிறது, இது ஒரு வந்து ஒரு பேஷன் மாதிரி இருந்துச்சு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.